Tamil Nadu இல் விஸ்வரூபம் எடுத்துள்ள செவிலியர்கள் போராட்டம் இயற்கை உபாதைக்கு கூட விடாமல் கைது செய்ததாக குற்றம் சாட்டுகிறார்கள். திமுக அரசு மக்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து அதை நிறைவேற்றாமல் ஆட்சியை முடிய போகும் இந்த தருணத்தில் இருக்கின்றது. இது குறித்து பேசிய எதிர்க்கட்சி தலைவர் திரு இபிஎஸ் அவர்கள் செவிலியர்களுக்கு திமுக செய்யும் துரோகம் குறித்து விரிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
குறிப்பா தேர்தல் அறிக்கையில பத்து ஆண்டுக்கு பணிபுரிகிற அனைத்து ஊழியர்களையும் வந்து பணி நிரந்தரம் பண்ணணும் தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டதா சொல்லி தான் அவங்க போராட்டம் பண்றாங்க. இன்னொரு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையும் எதிர்த்து மேல்முறையீடு போயிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தாங்க, ஏற்கனவே இவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அரசு காலி பணியிடங்கள் முழுவதும் நிரப்பப்படும் சொன்னாங்க. அதாவது அரசு காலி பணியிடங்கள் மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக சுட்டி காட்டினாங்க. அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் ரெண்டு லட்சம், ஆக மொத்தம் அரசாங்கத்தின் மூலமாக அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னாங்க. இதுவரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களா? கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஐம்பதாயிரம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதுவரைக்கும் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் எழுபத்தி ஐயாயிரம் பேர் ஓய்வு பெற்றுட்டாங்க, பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. அதுலயே இருபத்தி பாக்கி இருக்கு. கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றது கிடையாது. செவிலியர்களை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்த அடிப்படையில் அவர்கள் பணியில் நியமிக்கப்பட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளானா பணி நிரந்தரம் செய்வது எல்லா ஆட்சியிலும் இருப்பது. ஆனா இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றாம அதை வாக்குகளுக்காக அறிவிப்பை கொடுத்து வாக்குகளை பெற்றாங்க. ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை மறந்த அரசாங்கம் திமுக அரசு.
திமுக அரசு என்று குற்றம் சாட்டுகிறார். தேர்தல் வாக்குறுதியில் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் இன்று மௌனம் காப்பதாகவும் சொல்கிறார். நேற்று இரவு போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களை இரவோடு இரவாக கைது செய்து அழைத்துச் சென்றார்கள். அது குறித்து பேசிய செவிலியர்கள் தங்களை இயற்கை உபாதைக்கு கூட விடாமல் கைது செய்ததாக குற்றம் சாட்டுகிறார்கள்.
போராட்டத்துல எந்த பப்ளிக்கையும் டிஸ்டர்ப் பண்ணாம அமைதியா எங்களோட ஹாஸ்பிட்டல்ல உட்கார்ந்து நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம். முதல் நாள் நாங்கெல்லாம் வந்து சிவானந்த சாலையில உண்ணாவிரதம் இருந்தப்ப எங்களை எல்லாரையும் இதே மாதிரி அராஜகமா அடிச்சு இழுத்து முடிய புடிச்சு இழுத்து எங்களை ஷூக்காலால மிதிச்சு அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்தி ஃபுல்லா சிட்டி ஃபுல்லா மூணு மணி நேரம் சுத்த விட்டு எல்லாரையும் கொண்டு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டாங்க. அப்பயும் நாங்க யாரும் எதிர்த்து ஒரு வார்த்தை யாரும் எதுவும் பேசல. நாங்க எங்களோட எதிர்ப்பை வந்து நாங்க தெரிவிக்கல. அமைதியா அதே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்து நாங்க எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்தோம். அந்த போராட்டத்தையும் விடிய காலம் நாலு மணிக்கே பப்ளிக்லாம் எங்களை பாத்திரக்கூடாது, எங்களோட போராட்டம் வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அடக்குமுறையோட உச்சபட்சமா நாலு மணிக்கு எங்க எல்லாரையும் திருப்பி அரெஸ்ட் பண்ணாங்க. நாங்க அந்த கைதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ரெண்டு ரெண்டு பேரா நாங்களா போய் வேன்ல ஏறி கூட இவங்க கூட நாங்க வந்தோம். கொண்டு போய் எங்களை கொண்டு போய் ஊரப்பாக்கத்துல ஒரு மகால்ல அடைச்சாங்க. மகால்ல கொண்டு போய் அடைச்சாங்க. அங்கேயும் நாங்க காலையில இருந்து வெயிட் பண்ணோம். எங்களை யாரையுமே பார்க்க விடல. எந்த பிரஸ்ஸையோ எந்த பப்ளிக்கையோ வந்த எந்த ஒரு லீடர்ஸையோ எங்களை மீட் பண்ண விடாம நைட்டு பதினோரு மணி வரைக்கும் எங்களை அடைச்சு வச்சிருந்து பதினோரு மணிக்கு எல்லாரையும் வெளியில திறந்து விட்டு அந்த அந்த இது மண்டப ஓனரை கூப்பிட்டு மிரட்டி அந்த ஆள் வந்து லைட்டு ஃபேனு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி கேட்டை பூட்டி எங்க எல்லாரையும் கழுத்து புடிச்சு வெளியில தள்ளினாங்க. நாங்க எல்லாரும் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த வெளியிலே உட்கார்ந்து இருந்தோம், எங்க போறதுன்னு தெரியாம. இவங்கதான் இந்த நாட்டுல இருந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்களா பெண்களுக்கு? பன்னெண்டு மணி நைட்டுக்கு எங்க போறதுன்னு தெரியாம ஆயிரத்தி ஐநூறு பேரும் நடந்து ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு ரெண்டு பேரா இங்க இருந்து மூன்று கிலோமீட்டருக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பன்னெண்டு மணில இருந்து ரெண்டரை மணி வரைக்கும் நடந்து போனோம். போயிட்டு அங்கேயாவது படுத்து கிடப்போம், பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடந்தோம். அங்கேயும் எங்களை தூங்க விடாம மூணு மணிக்கு விசில அடிச்சு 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 எங்களை கிளப்பி அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோன்னு பயந்து திருப்பி நாங்க வந்து எங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தா எங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும்னு நினைச்சு வந்து கூடுவாஞ்சேரியில இருக்கக்கூடிய நந்திவரம் யூபிஎஸ்சில நாங்கெல்லாம் அடைக்கலமா இருந்தோம். மூணு நாளா நாங்க எந்த பப்ளிக்கையாவது டிஸ்டர்ப் பண்ணிருப்போமா? ஒரு சின்ன ஒரு குரல் எங்க குரல் வெளியில கேட்டிருக்குமா? எதுவுமே பண்ணாத எங்களை இன்னைக்கு பாத்ரூம் போலான்னு வெளியில வந்த மக்களே, பாத்ரூம் போலான்னு வந்தோம். எங்களோட திங்ஸ் எங்களோட மொபைல் எல்லாமே உள்ள கிடக்கு. நாங்க பாத்ரூம் போக வந்த எங்க எல்லாரையும் அடிச்சு இழுத்து முடிய புடிச்சு இழுத்து அராஜகம் பண்ணி எங்களை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஆளு இப்படிதான் ஒரு அகிம்சையில போராடுற ஒருத்தவங்களை ட்ரீட் பண்றதா? நாங்கெல்லாம் உங்களோட பிள்ளைங்க இல்லையா? உங்களோட அக்கா தங்கச்சி இல்லையா? நீங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது நாங்க உங்களை பாக்கலையா? எங்களுக்கு ஒரு அநியாயம்னா நீங்க கேட்க மாட்டீங்களா? கேட்க மாட்டீங்களா? நாங்க அராஜகம் பண்ணோமா? சாலை மறியல் பண்ணோமா? யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணோமா? பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் பண்ணோமா? எதுவுமே பண்ணாத எங்களை ஏன் இந்த அரசாங்கம் இப்படி நடத்துது? இது இது எல்லாத்தோட தீர்வும் மக்கள் கையில தான் இருக்கு. தயவு செஞ்சு எங்களுடைய போராட்டங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எங்க எங்களோட கோரிக்கை வென்றெடுக்கிறவரை அவங்க எங்களை அரெஸ்ட் பண்ணட்டும், வேணான்னு சொல்லல. நாங்களே வேன்ல ஏறுறோம்னு சொன்னோம், அதுவும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. எங்களை அடிச்சு ஏத்துனாங்க வேன்ல. எவ்வளவு தூரம் இந்த அடக்குமுறையை தாங்க முடியுமோ நாங்க தாங்குவோம். ஏன்னா இந்த போலீஸ்காரங்களை விட அதிக இரும்பு நெஞ்சம் எங்களுக்கு இருக்கு. நாங்க தினம் தினமும் எங்களோட ஹாஸ்பிட்டல்ஸ்ல அவ்வளவு பிரச்சனைகளை நாங்க ஃபேஸ் பண்றோம். அதனால நாங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருப்போம். இவங்க எங்களை எங்க என்ன பண்ணாலும் சரி, புழல் ஜெயில போடட்டும், ரிமாண்ட் பண்ணட்டும், ஜெயில போட்டு தூக்குல கூட போடட்டுங்க, எங்களோட போராட்டத்தை நாங்க பின் வாங்கவே மாட்டோம். ரோட்ல இறங்கி போராட ஒவ்வொரு பெண்மணிகளும் தெரிஞ்சுக்கோங்க, இவங்க இப்படிதான் நம்மளுடைய போராட்டங்களை ஒடுக்குறாங்க. இந்த அரசு ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு கொடுங்கோல் ஆட்சியில இன்னைக்கு இருக்கிற மன்னர்கள் கூட இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க பப்ளிக் கிட்ட. நாங்க கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் தானே, கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் தானே. இவங்க குடுக்குற எல்லா ஸ்கீம்ஸையும் நாங்க தானே இம்ப்ளிமெண்ட் பண்றோம். இவங்க சொல்ற எல்லா வேலையும் மாடு மாதிரி செய்யறோமே, அந்த ஒரு இது கூட இவங்களுக்கு எல்லாம் இல்லையா? எங்களை இப்படி போட்டு துன்பப்படுத்துறாங்க.